கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மதுரை Tirupparankundram த்தில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்குது. அது வந்து நம்ம நாட்டோடைய ஜனநாயகத்தை ஆற்ற மாதிரியான ஒரு கெடுக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு. இது நாளைக்கு வந்து உச்சநீதிமன்றம் வரை உச்சநீதிமன்றம் வரைக்கும் இது கவனம் போக போகிற ஒரு விஷயம். நம்ம நாட்டோட ஜனநாயகத்துக்கே ஒரு ஆபத்து அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவ்வளோ முக்கியமான சம்பவம் நடந்திருக்குது. இது நம்ம தமிழ்நாட்டில் பர்டிகுலர்லி ஒவ்வொருத்தருக்கும் இந்த விஷயம் போய் சேர்ந்தே ஆகணும். நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக என்ன நடந்துச்சு, ஏன் இந்த மாதிரியான ஒரு அசாதாரண சம்பவம் நடந்திருக்குங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தயவு செஞ்சு இது வந்து நீங்கள் எவ்வளோ பேர்கிட்ட முடியுமோ அவ்வளோ பேருக்கு இதை வந்து பகிருங்க. இந்த விஷயம் நிறைய பேர்ட்ட போய் சேரணும். நிறைய இதில் வந்து விஷயம் திரிப்பு நடக்குது, ஒரு நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதனால ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ் எல்லாருக்கிட்ட கண்டிப்பாக போய் சேரணும். ஸோ நான் முதல்ல இருந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, Tirupparankundram மலையில் உங்க எல்லாத்துக்கும் தெரியும், முருகர் கோயில் கீழே இருக்கும். மலைக்கு கீழே அடிவாரத்தில் தான் வந்து கோயில் இருக்குது. கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏற்ற பழக்கம் உண்டு இல்லையா? ஸோ முன்னாடி காலங்கள்ல எல்லாம் அந்த தீபம் எங்கே தான் ஏற்றப்பட்டுச்சுன்னு சொன்னால் மலை மேலே இருக்கக்கூடிய தீபத்தூண். அது பேரே பார்த்தீங்கன்னா தீபத்தூண். தீபத்தூண்னா அந்த தூணில் தான் தீபம் ஏற்றுவாங்க. அதுதான் வந்து வழக்கத்தில் இருந்துட்டு இருந்திருக்குது முன்னாடி உள்ள ட்ரெடிஷன்ஸ் படி. ஆனால் அதுக்கப்புறமா அது வந்து அங்கே மேலே ஒரு தர்கா இருக்கிறதுனாலையும் அந்த மாதிரி பல காரணங்கள்னால அது ஏற்றப்படலை. ஸோ பல காலங்கள் எங்கே தான் ஏற்றப்பட்டுட்டு வருதுன்னு கேட்டிங்கன்னா, உச்சி பிள்ளையார் கோயில் அப்படின்ற ஒரு இடத்துல தான் அந்த தீபம் ஏற்றப்பட்டுட்டு வருது. ஸோ இதுக்கு ஒரு ஒரு தடவை என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இந்த அமைப்பினர் வந்து தீபத்தூண் தான் வந்து நிஜமாலுமே தீபம் ஏற்ற வேண்டிய இடம், அந்த இடத்துல ஏற்ற ஏன் வந்து அனுமதி மறுக்கப்படுது, ஏற்றணும்னு சொல்லி கேட்பாங்க, ஒரு போராட்டம் பண்ணுவாங்க, அவங்கள வந்து தடுப்பாங்க. இந்த மாதிரி நடந்துட்டே இருக்குது. யூஸ்வலாக ரொட்டீன் நடந்துட்டு இருந்தது. இந்த வருஷம் என்ன பண்ணாங்கன்னா, கோர்ட்டு கிட்ட அணுகி டிசம்பர் ஒன்னாம் தேதி கோர்ட் ஆர்டர் வந்துச்சு. என்ன ஆர்டர் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, மதுரையில் இருக்க சிங்கிள் ஜட்ஜ் கொண்ட பெஞ்ச். அப்போ அந்த பெஞ்ச்லேயே ஒரே ஒரு நீதிபதி தான், அவர் கொடுக்குற தீர்ப்பு. அப்போ அந்த தீர்ப்பில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இதுதான் வந்து கோயில் ட்ரெடிஷன் அப்படிங்கிறது வந்து இருக்குது. அப்புறம் அந்த தீபத்தூண்ங்கிறது எங்க இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த தர்கா இருக்கு இல்லையா, மலை மேல தர்கா இருக்கு. அந்த தர்கால இருந்து ஐம்பது மீட்டர் தள்ளி, அதாவது நூத்தம்பது அடி தள்ளி தான் வந்து இந்த தீபத்தூண் இருக்குது. நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒரு கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. என்ன ஜட்ஜ்மெண்ட் இருக்குதுன்னு சொன்னா, அந்த தர்கால இருந்து பதினஞ்சு மீட்டர், ஒரு ஐம்பது அடி வரைக்கும் வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, அது வந்து அந்த மதத்தினருக்கு உட்பட்ட ஏரியா மாதிரி இருக்குது. அதனால அந்த பதினஞ்சு மீட்டர் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, அதுக்குள்ள போகக்கூடாது, அதுக்குள்ள வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாதுன்னு அந்த தீர்ப்பு இருக்குது. இவங்க சொல்லப்படுற அந்த தீபத்தூண்ங்கிறது நூத்தம்பது அடி தள்ளி இருக்குது. அதனால வந்து இதுல ஒரு தப்பு இருக்க முடியாது. அப்புறம் இது வந்து கோயிலுடைய உரிமை கொண்டாடக்கூடிய இடம் தான். மொத்த மலையுமே தர்கா இருக்கக்கூடிய பகுதியை தவிர பாக்கி எல்லாமே கோயிலுடைய இடம் தான். அதனால ஐம்பது ஐம்பது மீட்டர் தள்ளி இருக்கிறதுனாலையும் இது ஏத்துறதுனால எந்த ஒரு பாதிப்பும் நம்ம சொல்ல முடியாது. இது வந்து அவங்க மத உணர்வு புண்படுத்துகிற விஷயமாவோ, இல்லை அவங்களுடைய உரிமைகளை வந்து எடுக்கிற விஷயமாவோ, இல்லை வந்து அவங்களுடைய நம்பிக்கையை வந்து புண்படுத்துற மாதிரி இது எதுவுமே கிடையாது. கோயிலோட வழக்கப்படி தர்கால நூற்றம்பது அடி தள்ளி பல காலங்களா பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு நிகழ்வை வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு, அதுவும் பர்டிகுலர்லி கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபத்தூண்ல ஏற்றணும்னு கேட்கறாங்க. இது அவங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட். அதனால நான் கோயிலுக்கு என்ன ஒரு டைரக்ஷன் கொடுக்குறேன்னு சொன்னா, கோயில் நிர்வாகம் இந்த வருஷம் இந்த பெட்டிஷனர் கேட்டபடி நீங்க வழக்கத்தை வந்து பாதுகாக்க வேண்டியது உங்களோட கடமை. ஒருவேளை அந்த வழக்கம் பாது பழக்கத்தில் நின்று போயிடுச்சுன்னு சொன்னால் அதை திரும்ப வந்து அதை ஆரம்பிக்க வேண்டியது, அதுக்கு வந்து வழிவகை பண்ண வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதான் நீங்கள் அற இந்து அறநிலைத்துறை கோயில் நிர்வாகத்தோட வேலை. அதனால் நான் என்ன டைரக்ஷன் பண்ணுறேன்னு சொன்னால், இந்த வருஷம் கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஆறு மணிக்கு நீங்கள் தீபத்தூணில் தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வழங்குறாரு. தீர்ப்பு வழங்கிட்டு அன்னைக்கே ஃபஸ்ட்டு டிசம்பர் அன்னைக்கே எல்லாத்துக்கிட்டையும் ஜட்ஜ்மெண்ட் காப்பி, ஆர்டர் காப்பியும் சப்மிட் பண்ணிடுறாரு. இவங்க அடுத்த நாள் பார்க்குறாங்க, ரெண்டாவது நாள் பார்க்குறாங்க, இன்றைக்கி மூணாம் தேதியும் பார்க்குறாங்க, அதை நேற்று மூணாம் தேதி பார்க்குறாங்க. இதுக்கு உண்டான வேலை எதுவுமே நடக்கலை. ஸோ கோயில் நிர்வாகத்திலேருந்து தீபத்தூணில் விளக்கேற்றுறதுக்கான, தீபத்தை ஏற்றுறதுக்கான எந்த ஒரு ஏற்பாடுகள், அது வேலைகள் எதுவுமே பண்ணல. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அப்போ இந்த வாட்டியும் பண்ண மாட்டாங்க போல, அப்போ இந்த வாட்டி தடுப்பாங்க போல, கோ கோர்ட்டோட பேச்சை வந்து கேட்க மாட்டாங்க போல அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. இது ஒன்று. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடுறாங்கன்னு சொன்னா, ரெண்டாம் தேதியே கோயில் நிர்வாகமே கோயில் நிர்வாகம் அதை கேஸ் போட்டு வாபஸ் வாங்கிட்டாங்க. ஹெச்ஆர்என்சிஏ இந்து அறநிலையத்துறையே இது அப்பீல் ஃபைல் பண்றாங்க. இந்த மாதிரி கோர்ட் ஆர்டருக்கு அகைன்ஸ்டா நீங்க வந்து தீபத்தை வந்து தீபத்தூண்ல ஏற்ற சொல்லி ஆர்டர் போட்டிருக்கீங்க, இதை நாங்க வந்து எதிர்த்து மேல்முறையீடு பண்றோம்னு அப்பீல் ஃபைல் பண்றாங்க. அந்த அப்பீல் நம்பர் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பாக்குறவங்களுக்கு தெரியும் இல்லையா, என்ன தெரியுது, பெட்டிஷனருக்கு தெரியுது, இவங்க வந்து அப்பீல் ஃபைல் பண்றாங்கன்னா என்ன அர்த்தம், இவங்களே வந்து இது பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அப்புறம் ஏற்பாடுகளும் பண்ணலன்னு சொல்லிட்டு கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், அதாவது கோர்ட்டு மேல அவமரியாதை வழக்குன்னு சொல்லிட்டு ஃபைல் பண்றாங்க கோர்ட்டுக்கிட்டே. இதுக்கு முன்னாடி ஜட்மெண்ட்ஸ் இருக்கு. என்ன ஜட்மெண்ட்ஸ் இருக்குன்னா, எந்த கோர்ட்டை நீங்க அவமதிக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு குற்றச்சாட்டு இருக்கோ அந்த கோர்ட்டுக்கிட்டே நீங்க போய் முறையிடலாம். பாருங்க, உங்க பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி கோர்ட்டுக்கிட்டே போய் கேட்கறது. அப்படி இன்னைக்கு மூணாம் தேதி, அதாவது நேற்று மூணாம் தேதி கோர்ட்டுக்கிட்டே போய் முறையிடுறாங்க, உங்க பேச்சை உங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, தீபத்தை ஏற்ற சொல்லி நீங்க ஆர்டர் கொடுத்துருந்தீங்க இல்லையா, கோயில் நிர்வாகம் அதை பண்ண மாட்டேங்குது, நீங்க கொஞ்சம் என்னன்னு கேளுங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அப்போ எதிர்த்தரப்புல இருந்து என்ன ஆர்குமெண்ட் பண்றாங்கன்னு சொன்னா, நீங்க ஆறு மணிக்கு தான் வந்து தீபத்தை ஏற்ற சொன்னீங்க, இப்போ அஞ்சு மணி தான் ஆகுது, நீங்க ஆறு மணிக்கு முன்னாடியே எப்படி நீங்க வந்து நாங்க பேச்சை கேட்கலன்ற வழக்கே நீங்க எடுக்க முடியாது, இது கண்டெம்ப்டே கிடையாது, ப்ரீ மெச்சூர். நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஆறு மணிக்கு விளக்கேத்தலன்னு சொன்னாதான் இந்த கேஸே செல்லும், அதனால இந்த கேஸே நீங்க எடுத்துக்க கூடாதுன்னு ஆர்கியூ பண்றாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இதுல வந்து இப்போ நான் வந்து தீபம் ஏத்துங்கன்னு சொல்லி நான் ஆர்டர் கொடுக்குறேன், இதுக்கு யாருக்கு வந்து இதனால பிரச்சனை இருக்க முடியும், இது யாருக்கு பிரச்சனை இருக்க முடியும், தர்கா சம்பந்தப்பட்டவங்களுக்கு பிரச்சனை இருக்க முடியும். தர்கால இருந்து என்ன சொல்லலாம்னு சொன்னா, நாங்க இங்க தர்கா வச்சிருக்கிறோம், நீங்க வந்து கொஞ்சம் பக்கத்துல இந்த மாதிரியான ஒரு பழைய சடங்குகள் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா ஒரு மத நல்லிணக்கம் கெட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு தர்கா தரப்பினர் வந்து இதுக்கு மேல்முறையீடு பண்ணலாம், இது வேண்டாம், இதை அலோவ் பண்ணாதீங்கன்னு அவங்க மேல்முறையீடு பண்ணலாம். அப்ப அக்ரீவ்டு பார்ட்டி அப்படின்னு சொல்றாங்க, அதாவது பாதிக்கப்படக்கூடிய நபர் யாரா தான் இருக்க முடியும்னு சொன்னா தர்காவா தான் இருக்க முடியும், இல்ல அந்த மதத்தை சார்ந்தவங்களா தான் இருக்க முடியும். அப்ப அவங்க தான் என்ன பண்ணணும்னு சொன்னா, இந்த மாதிரி ஹிந்து சமுதாயத்தினர் இங்க வந்து பண்ணணும்னு நினைக்கிறாங்க, எங்களுக்கு அது விருப்பம் இல்லை, எதிர்க்கிறோம்னு சொல்லி அவங்க சொல்ல முடியும். அவங்க வந்து அப்படி அப்பீலே ஃபைல் பண்ணலையே, அவங்க கேஸே ஃபைல் பண்ணலையே. ஹிந்து அறநிலையத்துறைக்கு நான் உங்களுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்குறேன், நீங்க வந்து போய் தீபம் ஏத்துங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்ற டைரக்ஷனுக்கு அகைன்ஸ்டா நீங்க போடுறீங்கன்னு சொன்னா, அப்ப நான் சொல்ற ஆர்டரை நீங்க ஒபே பண்ணக்கூடாதுன்னு நீங்க ஒரு முடிவில் இருக்கீங்கிறதுனால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னு சொன்னா, நீங்க எதுக்கு இதை எதிர்த்து போய் நீங்க எதுக்கு கேஸ் பண்ணாத, எதிர்த்து நீங்க கேஸ் போட வேண்டிய தேவையே இல்லையே. நான் ஒரு டைரக்ஷன் கொடுக்குறேன், அதுக்கு வந்து சமூக நல்லிணக்கம் கிட்ட அதுக்கு உண்டான தேவைகள், அதுக்கு உண்டான பாதுகாப்பு தான் நீங்க ஏற்படுத்தணுமே ஒழிய, நீங்க வந்து மேல்முறையீடு பண்றதுக்கான காரணம் என்ன இருக்கு?
அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாரு. அப்புறம் சொல்லிடுறாரு, சரி இருந்தாலும் எனக்கு தெரியுது நீங்க இதுக்கான ஏற்பாடு பண்றது இல்லைன்னு தெரியுது, நீங்க இதை பண்ண விருப்பம் இல்லைன்னு தெரியுது, என்னோட ஆர்டரை டிசோபே பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரியுது, இருந்தாலும் ஆறு மணிக்கு தான் நான் உங்களுக்கு வந்து கால வரையறை கொடுத்துருக்கு, ஆறு மணிக்கு சாயந்தரம் நீங்க தீபம் ஏற்றணும்னு சொல்லி சொல்லியிருக்கேன். நான் ஆறு அஞ்சுக்கு இந்த கேஸ் எடுக்கிறேன், நீங்க ஆறு அஞ்சுக்கு சொல்லி நீங்க வந்து தீபம் ஏத்தலைன்னு சொன்னா அப்போ கண்டிப்பா நீங்க என்னதான் பண்ணிருக்கீங்கன்னா என்னோட கோர்ட்டோட ஆர்டரை நீங்க அவமரியாதை பண்ணிருக்கீங்க, டிசோவே பண்ணிருக்கீங்கிறது நிரூபணம் ஆயிடுது. அப்போ நான் இந்த கேஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஆறு அஞ்சுக்கு அந்த கேஸ் எடுக்கிறார். ஆறு அஞ்சுக்கு அவங்க நேச்சுரலாக நம்ம முதல்ல பேசின மாதிரி அவங்க அதை பண்ணல. என்ன பண்ணிட்டாங்கன்னா பழையபடி இந்த ஆர்டருக்கு முன்னாடி இருக்கிறபடி உச்சி பிள்ளையார் கோயிலில் எப்போ போல வருஷம் வருஷம் ஏற்றுற மாதிரி உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றப்பட்டுருச்சு ஆறு ஆறு அஞ்சுக்கு. ஸோ அப்போ அவர் சொல்றாரு, அப்போ ஆறு அஞ்சு ஆயிடுச்சு, நிரூபணம் ஆயிடுச்சு, நீங்க ஆர்டரை மதிக்க மாட்டீங்கன்னு நிரூபணம் ஆயிடுச்சு. இது எவ்வளோ பெரிய பிரச்சனையை நம்ம சமுதாயத்தில் உருவாக்கும், ஏகப்பட்ட கோர்ட்டு கேசஸ் இருக்கு. இப்போ ரீசெண்டாக இதுக்கு முன்னாடி கவாயின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி இருந்தார், சீஃப் ஜஸ்டிஸ், அவரோட ரீசெண்ட் ஜட்மெண்ட்டுமே இருக்குது. ஒரு ஹைகோர்ட் ஆர்டரை நீங்க வந்து நடைமுறைப்படுத்தலைன்னு சொன்னா நம்ம நாட்டில் ஒரு பேலன்ஸே கெட்டு போயிடும், நம்ம கான்ஸ்டிடியூஷன் நம்மளுக்கு வழங்கக்கூட ஒரு பேலன்ஸே கெட்டு போயிடும். கோர்ட்டுக்குன்னு தனிப்பட்ட முறையில் மெஷினரிலாம் கிடையாது, கோர்ட்டு கிட்ட வந்து இது ஒரு அவங்களோட ஆர்டரை வந்து செயல்படுத்துறதுக்கான இது கிடையாது. அப்போ ஸ்டேட் யூனிட் அந்த போலீஸ் யூனிட் தான் கோர்ட்டோட ஆர்டரை மதித்து வேலை பண்ணணும். ஹைகோர்ட்டுக்கு உண்டான மதிப்பை நீங்கள் என்ன பண்ண முடியாதுன்னா கவனிக்காமல் இருக்க முடியாது. இது மிகப்பெரிய குற்றமாகும், இது சமுதாயத்துக்கே வந்து ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய விஷயம்னு சொல்லிட்டு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டை பற்றி அவ்வளோ தீவிரமாக சொல்லியிருக்கிறாங்க. கேரளாவில் உள்ள கோர்ட்டுமே வந்து இது தீவிரமாக சொல்லியிருக்கிறாங்க. கோர்ட் ஆர்டரை மதிக்கணுங்கிறது அத்தியாவசியம். அதுவும் போலீஸ் போன்ற அரசுகளே வந்து இதை நீங்க மதிக்கலைன்னு சொன்னா இது தப்பான ஒரு எடுத்துக்காட்டா போய் முடிஞ்சிடும். இது வந்து நம்ம நாட்டுக்கே நல்லது இல்லை. அதனால இதை உடனடியாக பண்ணியே ஆகணும். அதனால இப்ப நான் என்ன ஆர்டர் பாஸ் பண்றேன்னு சொன்னா, நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன், கோயில் நிர்வாகத்தை வந்து பண்ண சொல்லியிருந்தேன். இந்த கோயில் எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருக்கார். அவங்க என்ன என்ன அவங்க விளக்கம் கொடுக்குறாங்கன்னு சொன்னா, அந்த எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர் எங்களால கான்டாக்டே பண்ண முடியல. நாராயணன் ஒருத்தர் இருக்கார், யக்ஞ நாராயணன் ஒருத்தர் இருக்கார் போல, அவர் எங்களால கான்டாக்டே பண்ண முடியல. அதனால உங்க தீர்ப்பு வந்து அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியல, அது நடக்கலைங்கிற மாதிரி பதில் சொல்றாங்க. அவர் சொல்றாரு, நான் ஒரு தீர்ப்பு கொடுக்குறேன், ஒன்னாம் தேதியே தீர்ப்பு கொடுத்துட்டேன், Karthigai Deepam வரப்போது நீங்க அவரை பிடிக்க முடியலன்றது எந்த மாதிரியான பதில்? அவர் எப்படி ஒரு தலைமறைவு ஆக முடியும்? யாருக்குமே தலைமறைவு இந்த சென்ஸ் ஹைபர்னேஷன் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்துறாரு. அது எப்படி அவரை பிடிக்க முடியல நீங்க எப்படி சொல்ல முடியும்? அப்போ உங்க நோக்கமே வந்து என்னோட தீர்ப்பை நீங்க அவமரியாதை பண்ணணுங்கிறது தான் வந்து நீங்க வேலை பண்ண மாதிரி தெரியுது. அதனால இதை கண்டிப்பா நான் வந்து எடுத்துக்க முடியாது. இப்போ யார் பெட்டிஷனரோ நான் என்ன பண்றேன்னு சொன்னா, நீங்க வந்து உங்களுக்கு உரிமை இருக்கு, கோயில் வந்து அந்த வேலையை பண்ணல, உங்களுக்கு அந்த உரிமை இருக்குது. நான் அந்த பெட்டிஷனருக்கு கூட நீங்க ஒரு பத்து பேரை கூட்டிக்கலாம், ஒரு பத்து பேர் கூட சேர்ந்து நீங்க தீபத்தூண்ல போய் நீங்க விளக்கு ஏத்துங்க, தீபம் ஏத்துங்க. அதுக்கு என்ன பண்றேன்னு சொன்னா சிஆர்பிஎஃப் நான் வந்து பாதுகாப்புக்கு அனுப்புறேன். அப்போ இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க பாதுகாப்புக்கு இருப்பாங்க. இதை பண்ணிட்டு நாளை மதியம், அதாவது இன்னைக்கு நான் நாலாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு எனக்கு என்ன நடந்ததுங்கிற தகவலை சப்மிட் பண்ணணும், ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு முடிக்கிறார். இந்த தீர்ப்பை எடுத்துக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா கோயிலுக்கு போறாங்க. அந்த யார் பெட்டிஷனர், ராம ரவிக்குமார் அப்படிங்கிறவர் தான் பெட்டிஷனர். ஆஃபீஸர்ஸோட பாதுகாப்போட ஒரு குழுவோட இந்த அட்வொகேட்டு எல்லாரும் சேர்ந்து Tirupparankundram கோயிலுக்கு நீங்க பாருங்க, ஏற்கனவே நீங்க ஆறு மணிக்கு நீங்க விட்டுருக்கணும் உடலை, இப்போ வாச்சும் எங்களை விடுங்க. கோர்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கும் ஆர்டர் பாஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, சிஆர்பிஎஃப்பும் அனுப்பிச்சிருக்காங்க, அவங்க ஏத்த சொல்றாங்க, நீங்க கோர்ட் ஆர்டர் ஏற்கனவே நீங்க மதிக்கல, அதுக்கு வேற அவங்க வந்து விளக்கம் கொடுத்து சொல்லியிருக்காங்க, விடுங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. அவங்க போறதுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் சேர்ந்துட்டு ஏற்கனவே கோர்ட் ஆர்டர் இருக்குது, இப்போ அப்பீல்னு ஒன்று இருக்குது இல்லையா? அப்பீலுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா மேல்முறையீடு. அந்த மேல்முறையீடுல ஒன்று ஸ்டே ஆர்டர் வரணும். ஸ்டே ஆர்டர் வரணும்னா இதுக்கு முன்னாடி போட்ட தீர்ப்பை நீங்கள் அப்படி நிறுத்தி வைங்க, நான் இதை விசாரிச்சதுக்கப்புறம் நான் வேற தீர்ப்பு கொடுக்கலாம், எப்படி வேணா தீர்ப்பு கொடுக்கலாம், அதுக்குள்ள நிறைவேற்றாதீங்க, நிறுத்தி வைங்கன்னு சொல்லி சொல்லலாம். இன்னொன்று என்ன பண்ணலாம்னு சொன்னால் அகைன்ஸ்டாவே ஆர்டர் போடலாம். அப்படி ஒன்று ஸ்டே ஆர்டராவோ இல்லை அகைன்ஸ்ட் ஆர்டர் வராத வரைக்கும் முன்னாடி உள்ள ஆர்டர் தான் செல்லும். ஸோ நீங்கள் அப்பீல் போனீங்கிறது காரணமாக மட்டும் நீ என்ன பண்ண முடியாதுன்னா நிறுத்தி வைக்க முடியாதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு வழிமுறை. அது ஒன்று. இன்னொன்று இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் இருக்கு இல்லையா, அந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் கேஸில் நீதிபதி இன்னொன்று என்ன சொல்றாருன்னு சொன்னால், நீங்கள் ஏன் வந்து என்னோட ஆர்டரை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ நான் ஒன்றும் யாரையும் தூக்கில் போட சொல்லலையே. இப்போ நான் ஒருத்தரை தூக்கில் போட சொல்கிறேன், ஒருத்தரை வந்து மரண தண்டனை கொடுக்குறேன்னாலோ இல்லை ஒரு பில்டிங்கை இடிக்க சொல்லி நான் ஆர்டர் போடுறேன், ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து நான் தரமட்டமாக்குறதுக்கு ஆர்டர் போடுறேன்னு சொன்னால் அந்த ஆர்டரை நீங்கள் நிறைவேற்றினீங்கன்னா அதை திரும்ப வாபஸ் பண்ண முடியாது. ஒருத்தர் உயிர் கொன்னதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ண முடியும்னா மேல்முறையீடுக்குங்கிறது கான்செப்டே கிடையாது. அதே போல் பில்டிங் இடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து மேல்முறையீடு போய் வேற தீர்ப்பு வாங்கினாலும் அதனால பிரயோஜனம் கிடையாது. அந்த மாதிரி தீர்ப்பா நான் கொடுத்துருக்கிறேன், நான் அந்த மாதிரி தீர்ப்பே கொடுக்கலையே. கோயிலில் ஒரு தீபம் ஏற்ற சொல்லி தானே நான் தீர்ப்பு கொடுத்துருக்கிறேன். அப்போ தீபம் ஏற்றுறதுக்கு கூட உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது ஏன் நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் என்னை ஃபாலோ பண்ணக்கூடாதுங்கிறதுல குறிக்கோளாக இருக்கிறீங்க? இதுக்கு அக்ரிவ்டு பார்ட்டி அவங்களும் எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கல. நீங்க தான் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், நீங்க தான் வந்து சுமூகமாக இதை நிறைவேற்றுறதுக்கான வேலை பண்ணணும். அப்போ நீங்களே இப்படி பண்ணீங்கன்னா அப்போ உங்களோட நோக்கமே என்னை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்றத முடிவாக இருக்கிறீங்கிறத அவர் ஜட்ஜ்மெண்ட்லேயே மென்ஷன் பண்ணிடுறார் ஆர்டர்லேயே. ஸோ இதான் பின்புலம். ஸோ இவங்க போகிறாங்க, போயிட்டு இந்த மாதிரி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு ஆர்டர் வந்திருக்குன்னு சொல்லி ஆர்டர் பேப்பர் காமிக்கிறாங்க. அப்போ போலீஸ் ஆஃபீஸர் சொல்றாரு, இந்த ஆர்டர் பேப்பரில் கையெழுத்து இல்லை அப்படிங்கிறார். அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரே ஷாக். இப்போ அது அட்வொகேட் கேட்குற, என்னங்க இப்படி பண்ணுறீங்க, கோர்ட் ஆர்டர் இப்படி கேவலப்படுத்துறீங்க, உங்களுக்கே ஒரு காப்பி வந்திருக்குமே, இதில் என்ன கையெழுத்து இல்லைங்கிறீங்க, சரி நான் உங்களுக்கு அந்த வெப்சைட்லேருந்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்தே மொபைலில் அவ்வளோ கூட்டம் இருக்குது, டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன் டவுன்லோட் பண்ணி காமிக்கிறார். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு சொன்னால் ஆறு மணிக்கு தீபம் ஏற்றணும்னு சொல்லி ஆர்டர் இருக்கு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்பீலுங்கிற பேரில், அப்பீல் இருந்தாலும் அவங்க அதை தடுக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டே ஆர்டரோ இல்லை அகைன்ஸ்ட் ஆர்டர் வந்தால் மட்டும்தான் அந்த பழைய ஆர்டர் கேன்சல் பண்ணப்படுமே ஒழிய இல்லாட்டி அவங்க நிறைவேற்றணும். அப்போ அந்த பேரில் இவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா தடுத்து நிறுத்துறாங்க. அப்போ அங்கே மக்கள் கூடுறாங்க. அவங்களுக்கு நேச்சுரலாக ஒரு என்ன சொல்ற ஒரு ஜோஷ் இருக்கு, ஒரு கோவம் இருக்கு, ஏன் வந்து கோர்ட் ஆர்டரே மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே தள்ளு முள்ளாகுது, நிறைய பிரச்சனைகள் ஆகுது, தடியடி நடக்குது, பேரிகேட்டை தூக்கி அடிக்கிறாங்க, ஒரு சில அங்கே போராட்டம் பண்ணவங்களுக்கு காயம் ஏற்படுது, போலீஸ்காரங்களுக்கு காயம் ஏற்படுது, அந்த பேரிகேட் அவங்க மேலே கீழே உழுது, ஏகப்பட்ட போலீசார்கள் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனை நடக்குது. ஸோ இவங்க போயிட்டு கேட்கும்போது கையெழுத்து வேணும்னு கேட்குறாங்க, கையெழுத்து போட ஆர்டர் காமிக்கிறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, இந்த மாதிரி லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை ஆயிடுச்சு, எங்களால் யாரையுமே அலோவ் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, கோர்ட்டு சொல்லி நீங்கள் ஏங்க கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அவர் சொல்றாரு, ஒரு போலீஸ் ஆஃபீஸர், கோர்ட்டு சொன்னாலும் நாங்கள் கேட்க முடியாது, அதுக்கு என்ன கான்சிக்வன்ஸும் நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் யாரையும் உள்ள விட முடியாது அப்படிங்கிறாங்க. இவங்க சொல்றாங்க, நீங்கள் உள்ள விட முடியாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது, நீங்கள் எந்த உரிமையில எங்களை தடுக்கிறீங்க, கோயிலில் போய் சாமி கும்பிட்றது தடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாஜகவுடைய இளைஞரணி தலைவர் ஒருத்தர் எஸ் ஜி சூர்யான்னு சொல்லிட்டு அவர் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு சில பிரச்சனையில அங்கே தடியடியில வந்து அவர் மயக்கம் போட்டாருன்னு ஒரு நியூஸ் போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி பல பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்குது. அப்போ இவங்க கேட்கறாங்க, உங்களுக்கு எந்த உரிமையுமே இல்லையே, நீங்க எங்களை தடுக்கிற எந்த அடிப்படையை தடுக்கிறீங்கன்னு கேட்கறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, நாங்க நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்கோம், கலெக்டர் வந்து நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காருன்னு சொல்லி சொல்றாரு. அதாவது முன்னாடி உள்ள சட்டப்படி நூத்தி நாற்பத்தி நாலு, இப்போ நியாய அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் பேர் மாதிரி பிஎன்எஸ் வந்துச்சு, அது நூத்தி அறுபத்தி மூணு, அதுபடி தடை உத்தரவு இருக்கு, அதனால உங்களை யாரையும் அனு அலோவ் பண்ண முடியாது, லா அண்ட் ஆர்டர் கைவிட்டு போயிடுச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அவர் கேட்கிறாரு, சரி நூத்தி நாற்பத்தி நாலு இருந்தா கூட ஒரு மூணு பேர் போகலாம் தானே, நீங்கள் மூணு பேருக்கு மேலே தானே கூடக்கூடாதுங்கிறத நூற்றி நாற்பத்தி நாலு தடையே, நாங்கள் மூணு பேர் மட்டுமாச்சும் போய் தீபம் ஏற்றிக்கிறோம், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அவர் முடியாதுங்கிறார். அவர் சொல்கிறாரு, நாங்கள் தான் லா அண்ட் ஆர்டர் பார்க்குறோம், இங்கே உள்ளே இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் வந்து நாங்கள் தான் பொறுப்பு, இங்கே லா அண்ட் ஆர்டரை பாதுகாக்கிற எங்கள் பொறுப்பு தான் கேட்குறாங்க. அப்போ அவர் இந்த தரப்போடைய வக்கீல் ஆர்கியூ பண்ணுறாரு, சரி முன்னாடி லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை இருந்துச்சு, நீங்கள் தடியடி நடத்துனீங்க, மக்களை கண்ட்ரோல் பண்ணி எல்லாம் பண்ணீங்க, சரி இப்போ லா அண்ட் ஆர்டர் கண்ட்ரோல் வந்துருச்சுல, இப்போ இவ்வளோ பிரச்சனைக்கிறாங்க, எல்லாரும் பேசிட்டு இருக்கோம், நீங்களும் நானும் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கோம், வீடியோ ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ என்ன லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை இருக்கு? லா அண்ட் ஆர்டர் வந்துச்சு, நீங்க தடுத்தீங்க, சரி இப்போ லா அண்ட் ஆர்டர் இல்லையே, லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையே இல்லையே, இப்போ ஒரு மூணு பேரை நீங்க போய் தீபம் ஏற்ற சொல்லி நாங்கள் எல்லாரும் கலைய சொல்லிடுறோம், நாங்கள் எல்லாரும் கிளம்பிடுறோம், ஒரு மூணு பேரை நீங்க வந்து போய் சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு வேற இருக்குது, மூணு பேரை நீங்க போயிட்டு தீபம் ஏற்ற அனுமதிங்கன்னு கேட்குறாங்க. அவர் முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபுல் ஃபோர்ஸோட நின்று தடுத்துட்டு இருக்காங்க. நான் இப்போ வந்து இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது மணி பதினொன்றரை, இப்போ வரைக்கும் அலோவ் பண்ணல. ஸோ இதான் வந்து இப்போயோடைய நிலவரம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பீல் போயிருக்கோம், நாளைக்கு காலைல பத்தரைக்கு பார்ப்போம், முடிஞ்சது பார்த்துக்கோங்கன்றாங்க. Karthigai Deepam முடிஞ்சிருது. ஸோ நாளைக்கு ஏற்றுறதுங்கிறது இப்போது ஹிந்து பண்டிகைங்கிறது அந்த நாள் தானே. இப்போ கோர்ட் ஆர்டர் ரெண்டு நாள் முன்னாடியே வாங்கினாலும், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு அகேன்ஸ்டாகவும் ஆர்டர் வாங்கினாலும், அந்த தொகுதியில் வந்து திமுக தோற்று போனாலும் Tirupparankundram த்தில் வந்து திமுக தோல்வி அடைஞ்சிருக்குது, திமுக கூட்டணி தோல்வி அடைஞ்சிருக்குது. திமு Tirupparankundram த்துடைய தொகுதி எம்எல்ஏ வந்து ஏடிஎம்கேக்காரர். அப்படி இருந்தாலும் ஆப்போசிட்டாக யார் கேஸ் போட்டு சண்டை போட்டிருக்கணுமோ முஸ்லீம் தரப்பினர், தர்கா தரப்பினர், அது எதிர்க்கலேனாலும் இவ்வளோ பெரிய பிரச்சனை கிரியேட் ஆயிருக்கு. இது எப்படி ஏற்றுக்க முடியும்? இது எப்படி நம்மளால் புரிஞ்சுக்கிறது? இந்த பிரச்சனை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது எப்படி திசை திருப்புறாங்கன்னு சொன்னால், மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்க, மர மதத்தை வச்சு வந்து போராட்டம் பண்ணுறாங்க, மதத்தை வச்சு கலவரம் பண்ணுறாங்க, நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறாங்க. அவங்க சொல்கிற இடத்துல தீபத்தை ஏற்றிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு வந்து நீங்கள் தீபத்தோட தான் ஏற்றணும்னு சொல்லி சண்டை போடுறீங்க? ஏதோ வந்து வெள்ளைக்காரன் ஆட்சியில் அடிமையாக இருந்தப்போ பேசுகிற பேச்சுகள் தான் இப்போது காதில் கேட்குது. இப்போ யாருக்கு என்ன பிரச்சனை? இப்போ இதில் வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால், சட்டத்தை ஃபாலோ பண்ணுறத ஒரு பிரச்சனையாக பேசுகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, திமுகவும் ஐ மீன் ஹிந்துத்வா சக்திகள் வந்து தமிழ்நாட்டை கலவர பூமி ஆக்க முயற்சி பண்ணாங்க, திமுக வந்து அதை என்ன பண்ணிடுச்சுன்னா தடுத்து நிறுத்திடுச்சுன்னு ஒரு நெரட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நிறைய பேர் வந்து ஆமாம் அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் தீபத்தை ஏற்றிட்டு போக வேண்டியது, திருப்பூர் மக்களுக்குலாம் இது பிரச்சனையே இல்லை, இப்படி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த தகவல்கள் வெளியே முழுசையாக போய் சேராதது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. என்ன பிரச்சனைனே தெரியாமல் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜட்ஜை வந்து இந்த தீர்ப்பு வழங்கின ஜி ஆர் சுவாமிநாதங்கிற நீதிபதி அவர்களை அவ்வளோ தூரம் தப்பாக பேசுகிறாங்க. யார் தப்பாக பேசுகிறா? யாரோ ஒரு ஆள் பேர் தெரியாத, ஊர் பேர் தெரியாத கிடையாது. திமுகவுடைய மாணவர் அணியுடைய செக்ரட்டரி ராஜீவ்காந்தி அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நாம் தமிழரில் இருந்தார். இப்போது திமுகவில் ஒரு முக்கிய பொறுப்பு, ஒரு அணி மாணவர் அணியுடைய ஒரு தலைவர் பதவி, ஒரு செக்ரட்டரி பதவியில் இருக்கிறார். அவர் சொல்கிறாரு, சங்கி மனநிலை கொண்ட மதவெறி பிடித்த அப்படின்னு சொல்லி நீதிபதியை சொல்கிறார். அப்போ என்ன ஒரு சட்டம் ஒழுங்கு பாருங்களேன். இன்னொரு கம்யூனிஸ்டுக்காரங்க ஒருத்தங்க வந்து பொறுப்பாளர், அவங்க கட்சியோட பொறுப்பாளர் சொல்கிறாங்க பொறுக்கி அப்படிங்கிறாங்க நீதிபதியை. அப்போது இதுதான் வந்து இப்போ நடந்துட்டு இருக்க பிரச்சனை. அப்போ நம்ம மக்களுக்கு இதை புரிஞ்சிக்க வேண்டிய தகவல்கள் கண்டிப்பாக போய் சேர்ந்தாகணும். இதில் இன்னொன்று என்ன ஒரு கேலி கூத்துன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பிரச்சனைக்கு எதிராக திமுக கூட்டணி எல்லாம் ஒன்றா இருக்கிறாங்க. திமுக கூட்டணியில் இருக்க எல்லா அந்த ஊர்க்கார பிரதிநிதிகள், எல்லா கட்சி தோழர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் கரெக்டாக நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. இங்கே பாஜகவுடைய கூட்டணி கட்சிகள் யாரும் வாயவே திறக்கிறது இல்லை. மெயினாக யார்? ஏடிஎம்கே. எவ்வளோ பெரிய பிளண்டர் பண்ணிட்டு இருக்காங்க திமுக. இதை தட்டி கேட்கறதுக்கு எவ்வளோ ஒரு கரெக்டான ஒரு தருணம். இப்போ ஏடிஎம்கே இது முன்னாடி நின்று, இபிஎஸ் அவர்கள் முன்னாடி நின்று, அவங்களுடைய தொகுதி ராஜன் செல்லப்பாங்கிறவங்க தான் வந்து இப்போ கரண்ட் எம்எல்ஏ, அந்த தொகுதியோட எம்எல்ஏ, அவங்க முன்னாடி நின்று இதை போராடணும். திமுகவோட தப்பை, எவ்வளோ பெரிய தப்பு இது, நம்ம நாட்டோட ஜனநாயகத்துக்கே எதிரான ஒரு தப்புல நடந்துட்டு இருக்குது. இதுக்கு இவங்க காரணம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை போட்டதுனால உள்ள அலோவ் பண்ண முடியல, ஆறு மணிக்கு வந்து ரயட்ஸ் நடந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அது நடக்கிறதுக்கு பின்னாடி என்ன நடந்தது? இப்போ ஆறு மணிக்கு ரயட்ஸ் நடந்துங்கன்னாங்க, அப்போ அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது? அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி கோர்ட்டு தீர்ப்பு வந்துருச்சு. அந்த கோர்ட்டு தீர்ப்பை எதனால வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டேன்னு சொல்லி சொன்னீங்க? கலவரம் வந்துடலாம் அப்படிங்கிறதுனால நான் நடைமுறைப்படுத்த மாட்டேன், நடத்தப்படாம இருந்தேன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, யாருக்கு யாருக்கு கலவரம் வரலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை. கலவரம்ங்கிற ஒன்று தான் யாரா ரெண்டு பார்ட்டிக்கு தானே சண்டை வரணும். யார் அந்த ரெண்டு பார்ட்டி? அப்போ ரெண்டு பார்ட்டின்னு சொன்னா இந்துக்கள் முஸ்லீம்கள்னு ஒரு கற்பனைக்கு வச்சுக்கிட்டோம்னா கூட அந்த கலவரம் வர்றதுக்கு முன்னாடி கோர்ட்டு பிரச்சனை வரணும்ல. அப்போ அந்த தரப்பு வந்து ஃபர்ஸ்ட் கோர்ட்டை நாடி இருக்கணுமே. அவங்க கோர்ட்டையே நாடலையே. அவங்க கோர்ட்டையே நாடாதவங்க எதுக்கு கலவரம் பண்ண போறாங்க? அப்போ இவங்களா உருவாக்கின ஒரு பிரச்சனை மாதிரி தானே இது தெளிவா தெரியுது. அப்போ இவ்வளோ வெளிப்படையா பண்ற தவற கூட ஒரு எதிர்கட்சி தலைவர்னால திமுக பண்ற ஒரு அபத்தமான தவற கூட முன்னாடி நின்று தட்டி கேட்க முடியலன்னு சொன்னா என்ன ஒரு எதிர்கட்சி தலைவர், என்ன ஒரு கூட்டணி, என்ன ஒரு யூஸ்? அப்போ இதுதான் நம்மளுடைய பரிதாப நிலை. ரொம்ப கவலைக்கிடமாக தான் இருக்குது அரசியல் சூழ்நிலை. நான் கடைசியில் ஒன்னே ஒன்று நான் கேட்டுட்டு சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். எல்லாரும் கேட்பாங்க உங்ககிட்ட, Tirupparankundram பெரிய பிரச்சனை. முதல் கேள்வி கேட்கணும், யாருக்கும் யாருக்கும் பிரச்சனைன்னு கேட்கணும். போலீஸுக்கும் மக்களுக்கும் பிரச்சனைன்னு சொன்னால் போலீஸ் ஏன் பிரச்சனை பண்ணுதுன்னு கேட்கணும். பொதுவாக பிரச்சனை யாருக்கு யாருக்கு இருக்கணும்? ரெண்டு சமுதாயத்தினருக்கு பற்றின பிரச்சனை இருக்கலாம், புரிஞ்சுக்க முடியும். ரெண்டு மதத்தினருக்கு நடுவில் பிரச்சனை இருந்தால் புரிஞ்சுக்க முடியும். ஒரு சொத்துக்கு சண்டை போடுற ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இருந்தால் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி எதுவுமே பிரச்சனை இல்லை. இப்போ யாருக்கும் யாருக்குங்க பிரச்சனை? போலீஸுக்கும் இந்து நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் பிரச்சனை. சரி, போலீஸுக்கு உங்களுக்கு எதனால பிரச்சனை? தீபம் ஏற்றணுங்கிறதுக்காக பிரச்சனை. அப்போ இந்த பிரச்சனை எப்படி முடிவு கொண்டு வருவீங்க? கோர்ட்டுக்கு போய் முடிவு கொண்டு வருவீங்க. கோர்ட்டில் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க? ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அதை ஏன் நீங்கள் நிறைவேற்ற மாட்டேங்கிறீங்க? தெரியல. அதுக்கு திரும்ப மேல்முறையீடு போய் அதுக்கே நிறைவேற்ற மாட்டேங்கிறீங்க? தெரியல. இப்படி எதுக்குமே பதில் தெரியாமல் இவ்வளோ வெளிப்படையான ஒரு தப்பை கூட இவ்வளோ சோஷியல் மீடியா இருக்கும்போது, இவ்வளோ இன்டர்நெட் இருக்கும்போது, இவ்வளோ நியூஸ் சேனல்ஸ் இருக்கும்போது இவங்களால மடைமாற்றி ஏகப்பட்ட மக்கள், ஆயிரக்கணக்கான மக்களை வந்து முட்டாளாக்க முடியுதுன்னு சொன்னால் முன்னாடி என்ன பண்ணியிருப்பாங்கன்னு என்னால் கற்பனை பண்ண முடியல. இப்போ என்னால் பேச முடியுது, வீடியோ போட முடியுது, உங்களால் இந்த வீடியோ பகிர முடியுது. இவ்வளோ நடக்கும் போதே நான் தப்பானவங்க சொல்ல, நல்லவங்களே, புத்திசாலிங்களே, அறிவானவங்களே இதை தப்பாக புரிஞ்சுட்டு இருக்காங்க. எனக்கு என்னன்னு சொன்னால், ஒரு மூளை சரியில்லாதவங்க அவங்களுக்கு அது புரிய புரியாது. அவங்க வந்து இப்படி ஆப்போசிட்டாக பேசினா ஓகே, தப்பான நோக்கம் கொண்டவங்க அவங்க பேசினாங்கன்னா ஓகே, உள்நோக்கம் அவங்க பேசினா ஓகே, இது எதுவுமே இருக்காது.
இது அகேன்ஸ்டாக யார் பேசுகிறாங்கன்னு சொன்னால், இவங்கெல்லாம் வந்து மதக்கலவரம் பண்ணுறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிற ஒரு சிலரை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அவருக்கு வந்து அவர் நல்லவராக இருப்பார், நல்ல மனிதராக இருப்பார், அவருக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, எந்த கட்சி சார்புனாலே அவருக்கு எந்த லாபமும் இருக்காது, அவருக்கு அறிவும் நல்லாயிருக்கும், இருந்தாலும் பொய் பிரச்சாரங்கள் மூலமாக மூல செலவுப்பட்டவராக இருக்கிறார். அதுவும் எப்போது இப்படி டெக்னாலஜி வளர்ந்தப்போ இப்படி நடந்துட்டுருக்கு. அப்போது இதை நம்ம முறியடிக்கலைன்னு சொன்னால் நம்ம மேலே அது அவமானம். அதனால் வந்து நிறைய இதை கொண்டு போய் பகிருங்க, இந்த விஷயமா பேசுங்க. நம்ம வந்து என்ன பண்ண போகிறது இல்லைன்னு சொன்னால், நம்ம வந்து சண்டை போட போகிறதில்ல, நம்ம வந்து அவதூறு பரப்ப போகிறதில்ல. என்ன நடந்ததோ அந்த விஷயத்தை நம்ம வந்து விளக்கிட்டு இருக்கோம். இதில் இன்னொரு ஒரு தகவலும் சொன்னாங்க. என்ன தகவல் சொன்னாங்கன்னா, அது எனக்கு உறுதி பண்ணப்படுத்தப்படலை. இந்து மக்கள் கட்சி அப்படிங்கிறவங்க ஒரு பார்ட்டி, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அங்கே இருக்கிற தர்கா இருக்கு இல்லையா, அவங்களுடைய அந்த கமிட்டி இருக்குல்ல, அந்த கமிட்டி எங்களுக்கு இவங்க அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுறதுக்கு நோ அப்ஜெக்ஷன் ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்களாமா. இது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஸோ அந்த தரப்பு மக்கள் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கு அப்புறமா இவங்க கலவரங்கிற பேரில் தடுத்துட்டு இருக்காங்க கோர்ட் ஆர்டருக்கு அகெயின்ஸ்டாக. அப்போ இது என்னதான் நடக்குது? இவங்களுக்கு வந்து ஒரு பூதம் ரெடி பண்ணணும், ஒரு மாயை ரெடி பண்ணணும். annamalai நான் சொன்ன மாதிரி ஒரு மாயை ரெடி பண்ணணும், மக்களை வந்து முட்டாளாக்கணும். இந்த மாதிரி ஒரு பெரிய மதக்கலவரம் வரும், நான் தான் தடுக்க போகிறேன், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஒரு அரசியலில் ஒரு லாபம் பண்ணணும். இதுதான் நோக்கமாக இருக்குது. இதுக்கு யார் வழி வைக்கிறா? நல்ல விஷயங்கள் கரெக்டான தகவல்கள் போய் சேராமல் அதை நம்பிக்கிட்டு அந்த நரேட்டிவ்க்கு முட்டாளாகக்கூடியவங்க தான் இதுக்கு வழி வைக்கிறாங்க. அதை நம்ம தடுக்க முயற்சி பண்ணுவோம். அதை நம்ம பாசிட்டிவ் பாலிட்டிக்ஸ் வேலை பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சில அப்டேட்ஸ்க்கு அதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம்னா, முக்கியமான அப்டேட்ஸ் கிடையாது, இதுதான் மெயின் அப்டேட் இன்னைக்கு. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பேர்கிட்ட பதிவு ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். முருகர் தான் காப்பாற்றணும், வேறு வழியே இல்லை. நம்ம நம்மளால் முடிஞ்சதை செய்வோம், மீதியை முருகர்கிட்ட விட்டுருவோம். மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிட்டிக்ஸ் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.